கடையிலலாம் நம்ம இதை குழந்தைங்களுக்கு கொடுங்க ஹெல்த் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கேழ்வரகு, சோளம், கம்பு, அதில் ரெண்டு ஏலக்காய் வச்சு நிறைய ஒரு அஞ்சாறு சின்ன சின்ன பாக்கெட்டுங்கெல்லாம் வச்சு வாங்கிட்டு வந்து அதை பவுட்ராக்கி பவு பவுட்ரும் விற்கும், அது ஹெல்த்து ட்ரிங்க்ஸுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் வந்து இப்போது நான் உங்களுக்கு அதே ஹெல்த்து ட்ரிங்க்ஸ் தான் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை பாத் இதை செஞ்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நான் இதை என்னென்னன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? கருப்பு மூக்கடலை நூறு கிராம், பார்லி அரிசி நூறு கிராம், வேர்க்கடலை நூறு கிராம், சரிங்களா? உடச்சக்கடலை நூறு கிராம், கொள்ளு நூறு கிராம், அப்புறம் ஏலக்காய் இருபத்தஞ்சி கிராம், பாதாம் ஐம்பது கிராம், முந்திரி ஐம்பது கிராம், பச்சை பயிறு
கருப்புளுந்து நூறு கிராம், சுக்கு இருபத்தஞ்சு கிராம்.
போட்டு மொத்தம் ஒரு பத்து வந்ததுங்களா? இவ்வளோத்தையும் போட்டு என்ன பண்ணுங்க, வாணலில் இதை தனித்தனியாக பொன் வறுவலாக வருங்க. வறுத்து மொத்தமாகவே போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வறுத்து வறுத்து போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா ஆற விடணும். அப்படின்னா நீங்கள் ஈவினிங் இதை பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடினா கொஞ்சம் காற்று போகிற மாதிரி, அந்த சூடு ஆறுற மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் மிக்சியில் நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்குங்க. அரைஞ்சிரும், சூப்பராக அரைஞ்சிரும். அதை ஒரு ஜல்லாடை போட்டு ஜலிச்சிடுங்க சூப்பராக. அவ்வளோதான். அதை எடுத்து பாட்டிலில் வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டு கட்டி முட்டி இல்லாமல் தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றி நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு கை போட்டு அதை அது அதுக்கப்பால் அதை அடுப்பில் வச்ச உடனே கலரிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது கட்டி முட்டியுமா ஆகிடும். அதை வந்து ஸ்பூன் வச்சு கலரிக்கிட்டே இருங்க. கலரிக்கிட்டே இருக்கும்போது அந்த திக்னஸ் வரும். திக்னஸ் வந்த உடனே இறக்கிடுங்க. அது வந்து எல்லாமே நம்ம வறுத்ததுனால அது ரொம்ப வேகாதெல்லாம் இருக்காது. நல்லா அழகாக ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி, ரெண்டு ஸ்பூனுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அழகாக கலக்கி நல்லா வந்து திக்காக இருக்கும். அதை எடுத்து கீழே வச்சுக்கிட்டு அதில் தேவையான பால் காய்ச்சி வச்சுருந்திங்கன்னா அதில் ஒரு கிளாஸ் பாலை ஊற்றிக்கங்க. குழந்தைக்கும் உங்களுக்கும் இருந்தால் சுகர் போட்டு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சால்ட்டு போட்டு கொடுக்கலாம் அவங்களுக்கு. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்லுங்கள் இதை இது என்னென்னன்றது. Okay, thank you.